நாடெங்கும் இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா இனிதே கொண்டாடப்பட்டது. சக்கராப்பள்ளி அரசினர் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் செந்தில்ராஜ் அவர்கள் இந்த சுதந்திர தின விழாவில் தன் பள்ளியில் படித்து நல்ல மதிப்பெண் பெற்ற ஆறு மாணவர்களின் மேல்நிலை கல்விச் செலவை ஏற்றுக்கொண்ட மகள் சாஜியின் தலைமையில் இயங்கும் மில்லத் நகர் பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்தின் சமூக சேவையை அங்கீகரிக்கும் வண்ணம் அதன் தலைவி சாஜிக்கு விருது வழங்க முடிவு செய்கிறார். அதற்கு முன்பாகவே மகள் சாஜியின் யோசனை, முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவிகளுக்கு தாம் விருது வழங்க முடிவு செய்கிறார். மு. முர்சிதா ஷிரின், சா சாஜிரா பர்வீன், மு. சமீரா பர்வீன். வரிசைப்படி மதிப்பெண் பெற்ற மூவருக்கும் விருது வழங்கும் விழாவாகவும் சுதந்திர தின விழா ஆனது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர், சக ஆசிரிய ஆசிரியைகள் மற்றும் பள்ளி பணியாளர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், மில்லத் நகர் ஜமாத்தினர், சக்கராப்பள்ளி ஜமாத்தினர், ஊராட்சி மன்றத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து சிறப்பித்தனர்.
சமூகத்திற்கும் சிறந்த சேவையாற்றிக் கொண்டிருக்கும் ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்தின் தலைவி சாஜிதா பானு அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக பாராட்டி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மாணவர்கள் அனைவரும் பலத்த கரவொலி எழுப்பவும். கைத்தட்டுங்க எல்லாரும். இந்த கேடயத்தை ஒரு ரூபாய் சதக்கத்தா திட்டத்தின் சதக்கா திட்டத்தின் தலைவியான சாஜிதா பானு அவர்கள் அந்த குழுவினரோட இணைந்து அவங்க வழங்குறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய திட்டத்திலே நிறைய செய்யறாங்க. ரத்த தானத்திலிருந்து ரத்த தானம், ரத்தம் தேவைப்பட்டா ரத்தம் கொடுக்குறாங்க, ஆபரேஷனுக்கு பணம் தேவைப்பட்டா பணம் கொடுக்குறாங்க, என்னென்னலாம் சமூக சேவை இருக்கு அத்தனை சேவையும் செய்யறாங்க. அவங்க வந்து செய்யறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது, நம்ம மில்லத் நகர் பள்ளிவாசல்ல ஒரு ஒரு ஷெட் வச்சு ஒரு இது வச்சிருக்காங்க, ஃபுட் பேங்க். அதான் ஃபுட் பேங்க் ஃபுட் பேங்க் வச்சிருக்காங்க. அந்த ஃபுட் பேங்க்ல மதியம் ஒரு பன்னெண்டு மணி போல உணவு வச்சிடுறாங்க.
ஆமா, அதுல வந்து யாரெல்லாம் பசிக்குது, ஜாதி மதம் கிடையாது, யாரு பசிக்குதோ அவங்க போய் அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த இது ரொம்ப மிக ஒரு ஒரு முன்னோடி திட்டம். ஏன்னா வந்து சில பேர் வந்து
அல்மீர் அப்படியே எடு. வரணும்
பிச்சை எடுத்து கூட சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து கேட்கறதுக்கு தயங்குவாங்க.
நானும்
அப்படிப்பட்டவங்க எல்லாம் அந்த போய் எடுத்து சாப்பிடுற அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு திட்டத்தை மேற்கொண்டு வர்றார்கள். அவங்க வந்து நம்ம பள்ளிக்கு நிறைய செய்யறாங்க. இன்னைக்கு அவங்க வந்து நம் பள்ளிக்கு அந்த முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்கள் மாணவ மாணவிகள் பரிசு வழங்குறாங்க. அவங்களுக்கு பாராட்டு தெரிவித்து நன்றி தெரிவித்து கைத்தட்டுங்க எல்லாரும். நன்றி. இப்ப முதல் பரிசு பெற்ற மாணவி முர்ஷிதா ஷரீன் மேடைக்கு வரவும், இரண்டாம் இடம் மூன்றாம் பெற்ற மாணவிகள் பின்னாடி வந்து ரெடியா இருந்தாங்க. முர்ஷிதா ஷரீன் மேடைக்கு வா.
வாசிப்பு அப்படியே எடு. அப்படியே எடு கொஞ்சம்.